ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்ய முடியாது. ரத்து செய்யும் அதிகாரம் மத்திய அரசுக்கே உள்ளது. இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தால் நீட் விலக்கு பெற்றிருப்போம். நீட் குறித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் கேள்விக்கு முதல்வர் ஸ்டாலின் பதில். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் வீழ்ச்சி. ஒரு அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாயை கடந்தது. சென்னை ராஜ்பவனில் ஆளுநர் ஆர் என் ரவியுடன் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சந்திப்பு. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி வேண்டுகோள். யார் அந்த சார் என கேட்டால் ஏன் பதறுகிறீர்கள்? எதிர்க்கட்சி அரசியல் செய்யாமல் அவையலா செய்யும்? சட்டமன்றத்தில் முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. பெரியார் குறித்து இழிவான ஆதாரமற்ற கருத்துக்களை பேசிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பெ சண்முகம் வலியுறுத்தல். பெரியார் பற்றி அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது கடலூர், சேலம், மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, திண்டுக்கல் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் அறுபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு. தந்தை பெரியார் திராவிட கழகம் தவிர்த்த மற்ற அமைப்பினர் சீமான் மீது வழக்கு தொடுத்துள்ளனர். திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு போராட அனுமதி வழங்கப்படும் போது எதிர்க்கட்சிகளுக்கு ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது? சட்டப்பேரவை கூட்டத்தொடரை தொலைக்காட்சியில் முழு ஒளிபரப்பு செய்வது வழக்கம். ஆனால் இந்த முறை ஒளிபரப்பப்படாதது ஏன்? சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து மின்கட்டணம் உயர்த்துவதில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டியும் லாபத்தை ஈட்டாமல் மின் வாரியம் நான்காயிரத்தி நானூற்று முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நஷ்டத்தில் இயங்குவதற்கு மின்சாரத்துறையில் நடக்கும் ஊழல் மற்றும் நிர்வாகத்தின் சீர்கேடுகளே காரணம். பாமக தலைவர் அன்புமணி குற்றச்சாட்டு. திருச்சி திருவளர் சோலை கல்லணை சாலையில் செயல்பட்டு வரும் வில்சன் மைக்கேல் என்பவருக்கு சொந்தமான ஜான்சன் எனர்ஜி பிரைவேட் லிமிடெட் என்ற பேட்டரிகள் சூரிய மின் தகடுகள் தயாரிக்கும் நிறுவனத்தில் ஆறு பேர் கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் குழு சோதனை. மாநில அரசுகளுக்கான வரி பகிர்வாக ஒரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்து முப்பது கோடி ரூபாயை இன்று ஒரே நாளில் விடுவித்தது மத்திய அரசு. முன்னதாக டிசம்பரில் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தது. மாநிலங்களின் மூலதன செலவினங்களை விரைவுபடுத்தவும் அவற்றின் வளர்ச்சி சார்ந்த செலவினங்களுக்கு நிதி அளிக்கவும் இந்த மாதம் அதிக தொகை பகிர்ந்தளிக்கப்பட்டதாக மத்திய நிதியமைச்சகம் அறிவிப்பு. தமிழகத்திற்கு எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் வரி பகிர்வு விடுவிக்கப்பட்டுள்ளது.
மதுபான நிறுவனமான டியாஜியோ ஸ்காட்லாந்து விஸ்கிக்கு இந்தியாவில் விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதற்காக லஞ்சம் பெற்றதாக எழுந்த புகாரில் காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் மீது புதிய ஊழல் வழக்கை பதிந்தது சிபிஐ. இது கார்த்தி சிதம்பரம் மீது தொடரப்பட்ட நான்காவது வழக்காகும். பெரியார் குறித்து சீமான் பேசிய கருத்துக்கள் சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து. இந்த விவகாரத்தில் சீமான் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உத்தரவு. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக கவுன்சிலர்களை தாக்கியதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் உட்பட ஆறு பேர் மீது தொடரப்பட்ட வழக்கிலிருந்து மா சுப்பிரமணியனை விடுவித்தது சிறப்பு நீதிமன்ற தீர்ப்பு. டெல்லியில் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவனை போலீசார் கைது செய்தனர். தேர்வை தவிர்க்கவே அவ்வப்போது இமெயில் மூலம் ஆறு முறை செய்ததாக தெரியவந்துள்ளது. ஒரே நேரத்தில் இருபத்தி மூன்று பள்ளிகளுக்கு மிரட்டல் விடுப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விவசாய பயிர்களை சேதப்படுத்தும் காட்டு பன்றிகளை சுட்டு பிடிப்பதற்கு வனத்துறைக்கு அதிகாரம் உண்டு. விவசாயிகளை பன்றிகளை துப்பாக்கியால் சுடுவது குறித்து வருங்காலங்களில் பரிசீலிக்கப்படும். வனவிலங்குகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி பேச்சு. ஈவேரா பற்றி நண்பர் சீமான் பேசியதில் எந்த தவறும் இல்லை, எல்லாம் உண்மை. பல புத்தகங்களில் உள்ளது. முரசொலியில் கார்ட்டூன்களாக கருணாநிதி காலத்திலேயே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இன்று திராவிட பாசிசவாதிகள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை தாக்கி அவர்கள் வாகனங்களை சேதப்படுத்தியுள்ளது கண்டிக்கத்தக்கது. பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கண்டனம். சென்னை மெரினா கலங்கரை விளக்கம் முதல் நீலாங்கரை வரை பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கடல் மேல் பாலம் அமைக்க திட்ட அறிக்கை தயாராகி வருகிறது. சட்டப்பேரவையில் அமைச்சர் ஏவா வேலு தகவல். கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி காரைக்காலிலும் சனிக்கிழமை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. உள் தமிழகத்தில் பொதுவாக வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் பொதுவாக காலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் அறிவிப்பு. நாகையில் தலையில் கருப்பு துணி முக்காடு போட்டு சாலை பணியாளர்கள் ஒப்பாரி போராட்டம். சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஓரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி சென்னை உயர்நீதிமன்ற ஆணையை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தல். சேலம் அம்மாப்பேட்டையில் கிராமிய பொழுதுபோக்கு அம்சங்களுடன் பொங்கல் வைத்து தை திருநாளை உற்சாகமாக கொண்டாடிய கல்லூரி மாணவர்கள். மாட்டு வண்டி பயணம், கயிறு இழுத்தல், உரி அடித்தல் போன்ற விளையாட்டுகளில் மாணவிகள் உற்சாகத்துடன் பங்கேற்று விளையாடி மகிழ்ந்தனர். தனது மனைவி தன்னையும் தன் பிள்ளைகளையும் தவிர்த்துவிட்டு வேறு ஒருவரை மணமுடித்துக் கொண்டதால் மனமுடைந்த வடமாநில தொழிலாளி நாகையில் தூக்கிட்டு தற்கொலை.
திருவாரூர் நகராட்சியுடன் பெருந்தரக்குடி ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டம். நகராட்சியுடன் இணைக்கப்பட்டால் மக்கள் மீது வரிச்சுமை ஏற்படும் எனவும் விவசாயத்தை சார்ந்த அப்பகுதி மக்களின் நூறு நாள் வேலை போன்ற வேலைவாய்ப்புகள் பறிக்கப்படும் எனவும் குற்றம் சாட்டி கிராம மக்கள் போராட்டம். கோவை வனப்பகுதியை ஒட்டிய யானைகள் வழித்தடத்தில் மண் எடுத்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து உயர்நீதிமன்றம் உத்தரவு. மண் கொள்ளைக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவும் நீதிபதிகள் உத்தரவு. அண்ணா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து தானியங்கி கண்காணிப்பு நடைமுறையை உருவாக்கி மண் கொள்ளையை கண்காணிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் தோண்டப்பட்ட குழிகளை நிரப்புவது உள்ளிட்ட தீர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் அறிவுறுத்தல். மதுரையில் எந்த காரணத்திற்காகவும் டங்ஸ்டன் திட்டம் வராது. டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை நிறுத்த மாநில அரசுக்கு மத்திய அரசு கடிதம் எழுதியுள்ளது. இந்த திட்டம் மூலம் மாநில அரசுக்குத்தான் வருவாய், மத்திய அரசுக்கு வருவாய் இல்லை. டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிராக அற போராட்டம் நடத்திய பொதுமக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை கைவிட வேண்டும். மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக போராடி வரும் கிராம மக்களை நேரில் சந்தித்து விளக்கம் அளித்த பின் தமிழக பாஜக தலைவர் Annamalai பேட்டி. ஆளுநரை பதவி விலகக் கோரியும் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் விருத்தாச்சலம் நகர்மன்ற கூட்டத்திற்கு நூதன முறையில் புடவை அணிந்து வந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நகரமன்ற உறுப்பினரால் பரபரப்பு. சென்னை கடற்கரை தாம்பரம் வழித்தடத்தில் வெள்ளிக்கிழமை மாலையில் மின்சார ரயில் சேவை பாதிப்பு. சிக்னல் கோளாறு காரணமாக ஒன்றரை மணி நேரமாக ரயில்கள் இயக்கப்படாததால் பயணிகள் அவதி. சிக்னல் கோளாறு பின்னர் சரி செய்யப்பட்டு ரயில்கள் இயக்கப்பட்டாலும் பொங்கல் விடுமுறைக்காக சொந்த ஊர் செல்வோர் ரயில் நிலையங்களில் குவிந்திருந்ததால் கூட்ட நெரிசல். சென்னை சேப்பாக்கத்தில் ஜனவரி இருபத்தி ஐந்தில் நடைபெறும் இந்தியா இங்கிலாந்து இடையேயான இரண்டாவது டி டுவெண்டி போட்டிக்கான டிக்கெட் விற்பனை ஜனவரி பனிரெண்டில் துவக்கம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் வரை டிக்கெட்டுகளின் விலை நிர்ணயம். ரசிகர்கள் ஆன்லைன் மூலம் டிக்கெட் வாங்கிக் கொள்ளலாம். மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதை திட்டம் வேண்டாம் என்று தமிழக அரசு கூறிவிட்டது. திட்டம் வேண்டாம் என்று தமிழக அரசு எழுத்துப்பூர்வமாக தெரிவித்துவிட்டது. மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதை திட்டம் தொடர்பான கேள்விக்கு மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பதில். பொங்கலை முன்னிட்டு புதுச்சேரியில் ஜனவரி பதினாறு பதினேழாம் தேதிகளில் அரசு விடுமுறை. ஜனவரி பதினைந்து பதினாறாம் தேதிகளுக்கு ஏற்கனவே விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் இரண்டு நாட்கள் கூடுதலாக அரசு விடுமுறை அறிவித்து புதுச்சேரி அரசு உத்தரவு. கடந்த ஆண்டு ஒய்எம்ஐ என்ற மூதாட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் காவல்துறை குற்றவாளிகளை இன்று வரை கைது செய்யவில்லை என கூறி இறந்த பாட்டியின் பேரனான கடற்படை வீரர் இளமாறன் காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுத்த வீடியோ வைரல். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் Annamalai, தமிழக காவல்துறை மீது மக்கள் நம்பிக்கை இழந்து வருவதாக விமர்சனம்.
விக்கிரவாண்டி தனியார் பள்ளி கழிவு நீர்த்தொட்டியில் விழுந்த மாணவி பலியான வழக்கில் குற்றவாளிகளுக்கு நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன். பள்ளி தாளாளர், பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியருக்கு நிபந்தனை ஜாமீன். ஆர்கானிக் விளைபொருட்கள் ஏற்றுமதி அடுத்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி உயரும். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் உறுதி. ஆந்திராவின் குண்டூரில் ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் இந்துக்களை மதமாற்றம் செய்ததாக எழுந்த புகாரில் கல்வாரி சர்ச்சை இடிக்க ஆந்திர சிறுபான்மையின நலத்துறை அமைச்சகம் உத்தரவு. ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் இந்துக்கள் என இதுவரை மூன்றரை லட்சம் பேரை மதமாற்றம் செய்ததாகவும், இந்த சர்ச் போல் இந்தியாவில் அடுத்த பத்து ஆண்டுகளில் நாற்பது கல்வாரி சர்ச்சுகளை அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அந்த சர்ச்சின் நிர்வாகிகள் பேசியிருந்த நிலையில் நடவடிக்கை. கார் பந்தயம் முடியும் வரை திரைப்படங்களில் நடிக்கப் போவது இல்லை என நடிகர் அஜித் குமார் அறிவிப்பு. Twenty four H Dubai car பந்தயத்தில் பங்கேற்றுள்ள நிலையில் நடிகர் அஜித் அறிவிப்பு. ஹிந்தி தேசிய மொழி அல்ல என்று கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் Ashwin சொன்னது சரியே. ஹிந்தி இந்தியாவின் தேசிய மொழி அல்ல. இதை Ashwin மட்டுமல்ல, Annamalai யாக நானும் சொல்லுகிறேன். ஹிந்தி தேசிய மொழி அல்ல, அது இந்த நாட்டின் இணைப்பு மொழி, மக்களின் வசதிக்கான மொழி. ஹிந்தி தேசிய மொழி அல்ல என்று கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் Ashwin சொன்னது பற்றி கேள்விக்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai பதில். டெல்லி சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்ய பாஜகவின் மத்திய தேர்தல் குழு தீவிர ஆலோசனை. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, டெல்லி பாஜக தலைவர் உள்ளிட்டோர் பங்கேற்பு. ஒரே பாலின திருமண அங்கீகாரத்திற்கு மறுப்பு தெரிவித்த உச்சநீதிமன்ற உத்தரவை மறு ஆய்வு செய்யக்கோரி தொடரப்பட்ட அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். ஒரே பாலின ஜோடிகள் திருமணம் செய்வதை அங்கீகரிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். இந்தி கூட்டணிக்குள் போதிய தகவல் பரிமாற்றம் இல்லை. இந்தி கூட்டணி மக்களவைத் தேர்தலுக்கு மட்டும்தான் என்றால் அதை காங்கிரஸ் அறிவிக்க வேண்டும். எங்களுக்கான பாதையை நாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். சிவசேனா மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் காட்டம். உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஹைட்ரஜன் எரிபொருள் இயக்கப்படும் ரயிலை இந்திய ரயில்வே உருவாக்கியுள்ளது. இந்த ரயில் ஆயிரத்தி இருநூறு குதிரை பலம் கொண்ட ரயிலாகும். மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. சட்டவிரோதமாக ஊடுருவி மாநிலத்திற்குள் தஞ்சமடைந்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஹரியானா முதல்வர் நயாப் சிங் சைனி அறிவிப்பு. ஹரியானாவில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ள ரோஹிங்கியாக்கள் மற்றும் வங்கதேசிகள் அடையாளம் காணப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் ஹரியானா முதல்வர் அறிவிப்பு. டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் சந்திப்பு. விரைவில் தொடங்க உள்ள கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகள் குறித்து பிரதமருடன் முதல்வர் யோகி ஆலோசனை. கும்பமேளாவில் பங்கேற்குமாறும் பிரதமர் மோடிக்கு யோகி ஆதித்யநாத் அழைப்பு.
பிப்ரவரி பத்து பதினொன்றாம் தேதிகளில் பிரான்சில் மிகப்பெரிய அளவிலான ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான உச்சி மாநாடு நடைபெற உள்ளதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவிப்பு. அந்த மாநாட்டிற்காக பிரதமர் நரேந்திர மோடி பிரான்ஸ் வர உள்ளதாகவும் இந்தியாவுடன் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான நெருங்கிய தொடர்பை பிரான்ஸ் ஏற்படுத்தும் என்றும் அதிபர் மேக்ரான் அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் தேர்வுக்கான நெறிமுறைகளை வெளியிட்டது அக்கட்சியின் தலைமை. தேர்வு செய்யப்படும் நிர்வாகிகளுக்கு நான்கு ஆண்டுகள் மட்டுமே பதவி என அறிவிப்பு. நான் ஒரு குஜராத்தி. ஹிந்தி எனக்கு தாய்மொழி அல்ல. ஆனாலும் நான் ஹிந்தியை கற்றுக்கொண்டேன். ஏனென்றால் நாட்டில் அதிக அளவிலான மக்கள் ஹிந்தி மூலம் பேசிக் கொள்கின்றனர். அதோடு குஜராத்திற்கு ஹிந்தி பேசுபவர்கள் வருவதும் அதிகம். அதன் காரணமாக ஹிந்தி பயன்படும் என்பதால் அதை கற்றுக்கொண்டேன். யூடியூப் பாட்காஸ்டில் பிரதமர் மோடி பேச்சு. உத்தரப்பிரதேசத்தின் விருந்தாவனில் உள்ள பிரேமானந்த் மகாராஜ் சுவாமிகள் ஆசிரமத்திற்கு இந்திய கிரிக்கெட் நட்சத்திர வீரர் விராட் கோலி மற்றும் அவரது மனைவியும் நடிகையுமான அனுஷ்கா சர்மா சென்றனர். மகள் வமிகா, மகன் அகேயுடன் சென்ற கோலி அனுஷ்கா ஜோடி பிரேமானந்த் மகாராஜ் சுவாமிகளிடம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றனர். அப்போது பக்தியை விட வேறு எதுவும் பெரிதல்ல என அனுஷ்கா சர்மா உருக்கம். இங்கிலாந்து உடனான ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி தொடர் மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய அணி ஞாயிற்றுக்கிழமை அறிவிக்கப்படலாம் என தகவல். அணியில் காயத்திலிருந்து மீண்ட நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி சேர்க்கப்படலாம் எனவும் தகவல். நாம் தமிழர் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அறிவித்தது இந்திய தேர்தல் ஆணையம். இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என தொடர்ந்து தேர்தல்களில் தனது வாக்கு சதவீதத்தை அதிகரித்து வந்த நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த மக்களவைத் தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்றதை அடுத்து தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அமெரிக்காவின் பிரபல தொழில் அதிபரான ஜார்ஜ் சோரஸ் அரசியல் தலையீட்டில் ஈடுபடுவதாக இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி குற்றச்சாட்டு. பல்வேறு நாடுகளில் தங்களுக்கு ஒத்துவராத அரசாங்கங்களை அகற்றி ஆட்சியை கலைப்பில் ஈடுபட்டு வருவதாக ஜார்ஜ் சோரஸ் மீது புகார் உள்ள நிலையில் இத்தாலி பிரதமரும் குற்றச்சாட்டு. இந்தியாவில் பிரதமர் மோடிக்கு எதிராக ஜார்ஜ் சோரஸ் சதியில் ஈடுபடுவதாக பாஜக குற்றம் சாட்டியிருந்தது. யார் நம்மை கீழே இறக்க நினைத்தாலும் தவறாக நடந்து கொண்டாலும் சும்மா விடக்கூடாது. நடிகர் தனுஷ் உடனான மோதலுக்கு மத்தியில் தனியார் நிகழ்ச்சியில் பேசிய போது நடிகை நயன்தாரா பரபரப்பு பேச்சு. பஜாஜ் நிறுவனத்தின் புதுப்பிக்கப்பட்ட Pulsar R S two hundred வகை பைக்குகள் சந்தையில் மீண்டும் அறிமுகம். ஒரு லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் ரூபாய் விலைக்கு சந்தைக்கு மீண்டும் வந்துள்ளது Pulsar R S two hundred. கருப்பு, வெள்ளை, சிவப்பு என மூன்று நிறங்களில் கிடைக்கிறது.